இது ஆல் இது எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு?
அது எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் எடுத்ததுனால இண்டிவிஜுவல். இது வந்து ஹண்ட்ரடு, இது டூ ஹண்ட்ரடு, இது லாங் ஜம்ப், இது மூணுத்துலேயும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேர்டு வந்து டேபிள் டென்னிஸில், அடுத்து ஃபஸ்ட்டு ரில்லேயில், செகண்டு பேஸ்கெட் பால், வாலிபால், கொக்கோவில் தேர்டு.
தேர்ட்னா இந்த மாதிரி ப்ரைஸ் தான் இருக்கும்.
தேர்டு இது ஒரு நல்லாவே இல்லை, இது மட்டும் அது உடஞ்சி உடஞ்சி வருது.
ம். இது ரொம்ப அழகாக இருக்குது.
இண்டிவிஜுவல் தான்.
இந்த வாட்டி தான் நல்லா இருந்துச்சு. போன வாட்டி கொஞ்சம்
ம், போன வாட்டி தான் நல்லா இருக்குது. அது கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்துச்சு.
இது உள்ளே என்னது போட்டுக்கலாம். ம்.
சரி, பசிக்கு. மத்தியானம் சாப்பாடு இல்லையா?
இது இந்த வருஷம், இது போன வருஷம்.
அம்மா, ரிப்பன் தான் நல்லா இருக்குல்ல?
தள்ளி யா.
இன்னும் நிறைய ப்ரைஸ் வாங்கணும். சூப்பர், வாழ்த்துக்கள். எல்லா ப்ரைஸும் இவ தான் வாங்கியிருக்கா.
வீடியோ ஃபோட்டோ எடுங்க.
அழகா இருக்கு.